ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கிவிட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். சீதை வணங்கி எழுந்தாளே, கண்களில் அவனை அளந்தாளே, பாதம் பார்த்து நடந்தாளே, ரகசிய புன்னகை புரிந்தாளே. பார்வையில் கேட்கிறான் பதில் என்ன மானே, பார்வையில் கேட்கிறான் பதில் என்ன மானே. மௌனம் மௌனம் சம்மதம் தானே. ஜானகி தேவி
வணக்கம். வணக்கம்மா. ஜானகி அம்மா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் கொடுத்த இந்த அரிசி பருப்பு நாங்கள் எங்கள் குழந்தைங்க எல்லாத்துக்கும் சாப்பிட உதவியாக இருக்குது. இன்னும் மேல் மேலும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இங்கே இருக்க நாங்கள் வாங்கியிருக்க எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான், ரொம்ப ஏழை எளியவங்க தான். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். கடவுள் ஆசீர்வாதத்தோட இன்னும் மேல் மேலும் செய்யணும் சிறப்பாக. எனக்கு என் கணவர் கிடையாது, 2 பெண் குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுறேன். உங்கள் ட்ரஸ்ட்டு மூலமாக எங்களுக்கு இந்த உதவி கிடச்சது ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிம்மா. எல்லாரும் சார்பாக ரொம்ப நன்றி.
மானே, மௌனம் மௌனம் சம்மதம் தானே. ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கிவிட்டாள், தன் பேரை கூட மறந்து விட்டாள்.